ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இப்போ வந்து இங்கே ரமதான் வெக்கேஷனுங்க நாளையோட முடியுது. அதுக்காக வேண்டி நாங்கள் என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா, அந்த லீவை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு ஒரு சின்ன டூர் பக்கத்தில் துபாய் அபுதாபிலாம் இருக்கு இல்லையா, அதுக்காக வேண்டி அங்கே போயிருந்தோம். போயிட்டு நல்லா ஒரு 1 வீக் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கேன். என்னோடய ஃபோனில் தான் நான் எல்லாருக்குமே வீடியோ எடுப்பேன். நான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சு. ஏற்கனவே நான் இந்தியாவில் இருக்கும்போதே நிறைய எங்கள் அண்ணன் அண்ணி கூட எல்லாம் வந்து சின்னதாக ட்ரிப்பெல்லாம் போயிருக்கேன், டாப் ஸ்லீப் அதெல்லாம் போயிருக்கேன். அப்புறம் நானே கொஞ்சம் யார் நீங்கள் கேட்கல, என்கிட்ட கொஞ்சம் watches எல்லாம் அதெல்லாம் டிஸ்கார்ட் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துக்கலாம், என்கிட்ட எவ்வளோ watches இருக்குது, என்னென்ன டிசைன்ஸில் இருக்குதுன்னு காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்கேங்க. அதையும் நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். அப்புறம் வந்து இந்தியாவில் எடுத்த வீடியோஸ் வந்து ஃபஸ்ட்டு நான் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துபாய் அபுதாபியெல்லாம் போடலான்ட்டு இருக்கேன். பாருங்கள், என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இத்தனை நாள் என்னைய சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றிங்க. புதுசாக நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, என்னைய பார்க்குறீங்க, அதுக்கும் ரொம்பவே நன்றிங்க. நீங்கள் உங்களோட ஆதரவை எப்பயுமே எனக்கு கொடுத்துட்ருங்க. நான் இப்போ லைவ்லேயே வந்துட்டுருக்கேன். லைவ்ல வரும்போது கொஞ்சம் பேர்ட் வேர்ட்ஸ் எல்லாம் வர்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்பப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுப்பேன். அப்புறம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு எனக்கு தோன்ற போது நான் வந்து லைவ் வருவேன். ஏன்னா கண்டினியூஸாக நம்ம லைவ் வரும்போது ரெகுலராக அவங்க பேட் வேர்ட்ஸ் பேசுகிறவங்க வருவாங்க இல்லையா, அதனால ஸ்டாப் பண்ணுறதுக்காக வேண்டி என்னையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நாள் வரைக்கும் எனக்கு சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுற அத்தனை உள்ளவங்களுக்கும் நன்றிங்க. இப்போ வந்து நான் இந்தியாவில் எடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். குழம்பிக்க வேண்டாம், என்னடா இந்தியாவில் இருக்காங்களா இங்கே துபாயில் சவுதியில் இருக்காங்களான்னு கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாங்கிற ஒரு இதுக்காக வேண்டி கிளாரிட்டிக்காக வேண்டி இதை நான் சொல்கிறேங்க. நன்றி, பாருங்கள். Thanks, thank you.
இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கலெக்ஷன்ஸ் காட்ட போகிறேன். என்ன கலெக்ஷன்ட்டு பாருங்க. watch collection வேறு இடத்துல உட்காந்துக்கலாம். என்னோடய watch collections காட்டுறேன். இப்போ வாட்சே நான் கட்டுறதில்லை. இப்போ மறுபடியும் வாட்ச் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். பாருங்க, இது ஒன்றா, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் இந்த மாதிரி கட்டவே மாட்டேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் கட்டியிருக்கேன். இது வாங்கி 10 வருஷம் ஆச்சு, நான் கட்டவே இல்லைங்க. இதெல்லாம் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது டைட்டனியம் வாட்ச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலும் தான் கட்டுவேன்.
இப்போ கட்டுறதே இல்லை. அதே மாதிரி இது ஒரு வாட்ச். இந்த பேட்டர்ன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. இது ஞாபகம் இருக்கா கண்ணு? இது ஸ்கூலுக்கு டியூஷனுக்குலாம் போகும்போது கையில் கட்டிட்டு வருவேன், ஞாபகம் இருக்கா? ரொம்ப வருஷம் இதை போட்டு அடி அடி அடித்தேன் அந்த வாட்ச். இது ஸ்பெக்ஸ் போட்டால் தான் எனக்கு என்ன பிராண்டுன்னு சொல்ல முடியும். இது டைட்டன். நல்லா இதெல்லாமே ஒன்றுமே நல்ல குவாலிட்டியான watches தான். இது ஒரு வாட்ச். இதுவும் ரொம்ப நல்லா கட்டி அடித்து தோட்டி எடுத்துட்டேன். அதையும் நல்லாயிருக்கும். அப்புறம் எனக்கு இந்த வாட்ச் ரொம்ப பிடிக்கும். இது ஒரு டைட்டன் தான், ரொம்ப எனக்கு பிடிக்கும். இதுவும் நல்ல இதில் ஸ்டோன்ஸில் விழுந்துருச்சு பாருங்க. ரஃப்யூஸ் மாதிரி தான் நான் கட்டுவேன். அப்படியே டெய்லி அதை எங்கேயாவது போகும்போது வரும்போதெல்லாம் கட்டிப்பேன். ரொம்ப இஷ்டமாக கட்டிப்பேன். வளையலெல்லாம் கையில் எதுவும் போட மாட்டேன், இதை மட்டும் தான் போடுவேன். அந்த மாதிரி. இது வந்து சிங்கப்பூர் இல்லை மலேசியா போனார் டேடி. மலேசியா போகும்போது போயிட்டு வரும்போது இது வாங்கிட்டு வந்தார். ரொம்ப சாதாரண பேட்டர்ன் தான் இது. அப்புறம் இந்த வாட்ச் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிராண்ட் என்ன பிராண்டு? ஸ்பெக்ஸ் போடனால எனக்கு பிராண்டு நேம் எல்லாம் பார்க்க முடியல. இது வந்து ஒரு பிங்கிஷ் கலரில் இருந்தது. அந்த எனக்கு அந்த பிங்க் இது கிடைக்கல. அதே மாதிரி இது ஒரு வாட்ச்சு. இது ரொம்ப குட்டி, நல்லா இருக்கு. இது வந்து எங்கள் அத்தை வந்து சிங்கப்பூர் போயிருந்தாங்க. அப்போ சிங்கப்பூர் போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க எங்கள் அப்பாவோட சிஸ்டர். இது ஒரு வாட்சா? கவுண்ட் குறையிற மாதிரி இருக்குது வாட்சோட கவுண்ட்டு. இதுவும் ரொம்ப ரஃப்யூஸ்க்கு போட்டு அடி அடின்னு அடிச்சு அந்த வாட்ச். இது இது ஞாபகம் இருக்கா நவி? இந்த வாட்ச் ஞாபகம் இருக்கா?
அவ்வளோ பார்த்தது.
என் கையில் எப்பயும் போட்டிருப்பேன். இதுதான் இதுதான் என்னுடைய watches. என் watch collections இவ்வளோ தான். எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஏதோ மிஸ்ஸிங்காக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு watches. இன்னும் ஒரு வாட்ச் 11 watches இருந்தது. இன்னும் ஒன்று எங்கே காணோம். என்கிட்ட 11 வாட்ச் இருக்கு. இதுதான் என்னுடைய கலெக்ஷன். இப்போது என்னமோ சமயத்தில் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ அட் ப்ரெசன்ட் வெளியூருக்கெல்லாம் இப்போ போனேன், அப்போ இதை கட்டிட்டேன். நல்லா இருக்கா சொல்லுங்கள், என் வாட்ச் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு.
இதுதான் என்னோடய watch collections பார்த்தீங்கன்னா. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வாட்ச் கலெக்ட் பண்ணுறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். இது ஒரு வாட்ச் மிஸ் ஆகுது. இந்த வாட்ச் எனக்கு இப்போ அட் ப்ரெசன்ட் இது பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கா சொல்லுங்கள். எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. இது என் பையன் வாங்கி கொடுத்த ரிங்கு, சும்மா சில்வர் பிளேட்டட் ரிங்கு. நல்லா இருக்குல்ல? எப்படி இருக்கு சொல்லுங்கள். இந்த வாட்ச் போட்டு அடித்து துவட்டியிருப்பேங்க. அப்படி ஒரு போட்டு அடித்த வாட்ச் இது. லூஸாக தான் இருக்கும் இந்த வாட்ச். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அடுத்து இது கட்டலாமா பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா? இந்த வாட்ச் பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லாமே எனக்கு பிடிக்குங்க. என்கிட்ட இருக்க watches எல்லாமே பிடிக்கும். என்கிட்ட இவ்வளோ தான் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் ரொம்ப பிடிச்சதெல்லாம் கட்டினது தான். இப்போ மறுபடியும் வாட்ச் கட்டலான்ட்டு இருக்கேங்க. என்ன சொல்கிறீங்க? கட்டலாமா வேண்டாமா? ஓல்டு ஃபேஷன் ஆயிடுச்சா வாட்ச் கட்டுறது? பாருங்க இது எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல? டைட்டன் வந்து நான் என்னோடய 15வது வயசுலேருந்தே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா வந்து எனக்கு 10th pass பண்ணோடனே ஒரு டைட்டன் வாட்ச் வாங்கி கொடுத்தாரு. அப்போ வந்து அது ரொம்ப கல்யாணத்து வரைக்குமே வச்சுருந்தேன். இங்கே வந்து ஒரு இது மாதிரி தொங்கும், ஒரு செயின் மாதிரி இந்த இடத்துல. டைட்டன் தான் கட்டணும் அப்படின்னு ஒரு இதாக கட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் ஃபேஷனபுளாக நிறைய watches வந்தானே அதை கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதுமாதிரி சின்ன வயசில் வந்து சைனா மேக் வாட்ச் வரும், ஜாப்பனீஸ் மேக், இந்த மாதிரி இதில் குட்டியோண்டு இருக்கும். இந்த இது வந்து சின்னோண்டு இருக்கும், இப்படியோண்டு இருக்கும். இந்த இது இது இந்த மாதிரி இதில் வரும், மெட்டீரியலில் வரும். அது ரொம்ப கட்டியிருக்கேன் சின்ன வயசில். 4வது 5வதுலாம் படிக்கும்போது ஒரு 8, 9, 10 இயர்ஸில். இவ்வளோதாங்க என்னோடய watch collections. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருக்கா? யாரும் கேட்கல, யாரும் நீங்கள் எதுவும் கேட்கறதில்ல, நானே காட்டுறேன். எனக்கு vlog வேறு வழி இல்லாமல் காட்டுற மாதிரி காட்டுறேன். எனக்கு யாருமே எங்கள் வீட்டில் சப்போர்ட் இல்லைங்க, பயங்கர திட்டு தான். நான் வந்து என்னோடய இன்ட்ரெஸ்ட்டுக்காக வேண்டி தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் யாருக்குமே இஷ்டம் இல்லை நான் அப்படி பண்ணுறது. அதனால நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் நான் கீப் அப் பண்ணணும். இருந்தாலும் ஓரளவுக்கு நான் கரெக்டாக எடுக்கிறதுனால அவங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏம்மா என்னோடய வீடியோஸில் எப்படி இருக்குது?
டிசிப்ளினாக தானே இருக்குது. இவ்வளோதாங்க என்னோட watch collections. பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பாக்ஸ் பாருங்க, பாக்ஸே பாருங்க பழசு. இது ஒரு 10 வருஷம் ஆன பாக்ஸ். வந்த புதுசில் இந்த இதெல்லாம் வந்த புதுசில் இது எதுவுமே நான் வாங்க, எனக்கு கிஃப்ட் வந்தது தான் இதுவும். என்னோட watches எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம்.
இவ்வளோ தாங்க என்னோடய watches collections சொல்லலாம். பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இனி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.